நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னடா நடந்தது ஒண்ணு, இங்க நடக்க போறது ஒன்னாட்டம் இருக்கு. நம்ம விஜய் எதிர்ச்சியா வந்தாரா, இல்ல நம்ம அரவிந்த் கரெக்டா கூட்டின்னு வந்தாரா, இல்ல இதெல்லாம் அரவிந்தோட சதி திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு குழப்பமா தாங்க இருக்கும். அரவிந்தோட சதி திட்டமும் அதுல இருக்கு. ஆனா அரவிந்த் சதி திட்டம் திட்டினது இந்த விஷயத்துல இல்ல. அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்த்தணும்னு சொல்லிட்டு இன்னொரு அடியெல்லாம் ரெடி பண்ணாங்க, அதாவது ஃப்ரெண்ட்லியா தான். ஆனா இங்க நடந்தது என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் ரெடி பண்ண ஆளுங்க வரல. அவங்களுக்கு ஏதோ ஒரு எமர்ஜென்சி ஒர்க்குன்றதுனால அவங்க வெளியில போயிட்டாங்க. அவங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஆனா நம்ம மல்லி புரிஞ்சுக்கிறது அரவிந்தால தான் இதெல்லாம் நடந்தது. விளையாட்டுக்கு போய் யாரன்னா ஆசிட் எட்டுன்னு வருவாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம அரவிந்த சும்மா அப்படியே சும்மா வறுத்து எடுக்கிறாங்க நம்ம மல்லி. உடனே அரவிந்த் என்னன்னா, என்ன மல்லி நான் மன்னிச்சிரு, நான் ஏதோ ஒன்று செய்ய வந்து ஏதோ ஒன்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே கொஞ்ச நேரம் வந்து நம்ம அரவிந்துக்கு ஃபோன் வருது. மச்சான் நீ கூட்டம் மாதிரி நான் வரலாம் தான் இருந்தேன், ஆனா வீட்டில் திடீர்னு எமர்ஜென்சி ஒர்க்குடா, அதுக்கு போயிட்டேன், மன்னிச்சிட்றா, நாளைக்கு அந்த ப்ரோக்ராமை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் வரலையா, அது நீங்கள் அனுப்பலையா அப்படின்னு சொல்லி, இல்லையடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ இது யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மல்லிக்கும் மறுபக்கம் நம்ம அரவிந்துக்கும் சந்தேகமாக இருக்கு. இது அப்படின்னா மல்லிக்கு போடப்பட்ட ஸ்கெட்சு, இந்த ஸ்கெட்சை யார் போட்டு இருப்பாங்க? கண்டிப்பாக அந்த ராஜேஸ்வரி ரஞ்சிதம் இவங்க ரெண்டு பேர் தான் போட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இவங்களுக்கு 100% உறுதியாக தெரியும். இப்போ எப்படி நம்ம விஜய்க்கு அந்த அடிபட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் காரில் கூட்டின்னு வந்து இருக்காரு. அங்கே யாரோ ஒரு பொண்ணுக்கு திடீர்னு பாருங்க யாரோ மிரட்டல் கொடுத்துன்னு இருக்காங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம விஜய் வந்து அறக்கா பறக்கா ஓடுறாரு. ஓடி போயிட்டு நம்ம மல்லியை காப்பாத்திடணும்னு சொல்லிட்டு அங்கே போய் கிட்ட போறாரு. ஆசிட ஊத்துறாங்க, கையில தட்டி விடுறாரு. அப்போ அவர் கையிலேயே பட்டு கையிலேயே கொப்பம் போட்டுருது. என்னடா இது கையில இவ்வளோ கொப்பளம் போட்டு இருக்கு சாமி, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு, மனசு ஒரு பக்கம் வெக்ஸா இருக்கு. இந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்க கூடாதுங்க. என்ன இருந்தாலும் இப்ப நம்ம விஜயோட கையை பாத்தீங்கன்னா அப்படியே சும்மா அப்படியே கொப்பளிச்சு போயிட்டு இருக்க, வழியில துடிக்கிறாரு ஒரு பக்கம். அப்படியே என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம கார்ல டக்குன்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போறாங்க. ஹாஸ்பிட்டல் போன உடனே என்ன ஆச்சு, எப்படி நடந்துச்சு, இது ஆசிடு, இது ரேர் ஐட்டமே, அவ்வளோ யாருக்கும் கிடைக்காதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே இந்த மாதிரி ஆளுங்க அடிக்க வந்தாங்க மல்லி மேல. நான் தடுத்ததுனால ஃபேஸில் பட்டுதான் உங்க ஃபேஸ் இதாகிட்டு இருக்கும், கை ஸ்கின்ன்றதுனால பிரச்சனை இல்லை, எப்படியோ ஒன்று கை ரெக்கவர் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் அப்பதான் உயிரே வருது நம்ம அஜய்க்கு ரொம்ப பயம் வந்துருச்சு. விஜய்க்கு ஐயோ மல்லி உன் ஃபேஸில் பட்டுருந்தா என்ன ஆவறது அப்படின்னு சொல்லிட்டு துடிச்சு போயிடுறாரு. இப்போ உங்க கையில படிச்சிருக்கேன் அதே என்னால் தாங்க முடியல விஜய் அப்படின்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுறாங்க மல்லி. நடக்கிறது நடந்தே தான் தீரும், நடக்கிறது எல்லாமே நன்மைக்கே எடுத்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வழியில போனோம்னா எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு வராது. அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்க மல்லி, உன் மேல எந்த தப்பு இல்லை, அது எனக்கு நல்லாவே தெரியும். உனக்கு வேண்டா வெறுப்பா யாரோ ஒருத்தர் இருக்காங்க, அது யாருன்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ரஞ்சிதமும் ராஜேஸ்வரி அப்படியே அந்த இடத்துல இருந்து நழுவுறாங்க. ஐயோ என்னடா இவங்க திடீர்னு இவன் நம்ம பக்கம் திருப்புறாட்டுங்கிறது வழியே கடைசியில் நாம தான் பண்ணணும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுன்னா நம்ம அக்கான்னு கூட பார்க்க மாட்டோம், பிடிச்சி நம்மளை நாறு நாரா பிச்சு பிராஞ்சிருவான் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயத்துல ஒரு பக்கம் நைஸா நழுவுறாங்க. இதுக்கு தான் சொல்றது கை காலை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கணும், தன்வினை தன்னை சுடும் சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்களா கரெக்டா சொன்ன மாதிரி நடந்துருச்சு.
நல்லா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதாங்க நமக்கு திரும்ப கிடைக்கும் பலனா. இவங்க என்ன பண்ணாங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்குது. இதுக்கு மேலேயாவது இவங்க திருந்தி நல்லபடியாக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, பிரச்சனை வருமா வராம போகுமா அப்படின்னு சொல்லிட்டு பலகட்ட கேள்விகளோட தான் நம்ம மல்லி சீரியல் இப்போ தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம விஜய் வந்து துடிக்கிறார் வழியில, அதை பார்த்து நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கு. டாக்டர் வந்து பொறுத்துக்கோங்க, எப்படி இருந்தாலும் 3-4 மந்த் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம், ஐயோ என்னடா பண்ணேன்னு சொல்லிட்டு. இனிமே அவளை நீங்க தான் பச்சை தண்ணி கூட கையில படக்கூடாது, நீங்க தான் பொறுப்பா பாத்துக்கணும் மல்லி உங்க ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எப்படியோ இன்னொரு 3 மாசம் நம்ம மல்லி வெளியே போக மாட்டாங்க, இதே இதை வச்சு இருந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் திங்க் பண்றாரு. ஆனா நாம ரெடி பண்ணாலும் இப்படி ஏன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கோவத்துல அவங்ககிட்ட ஃபோனில் பண்ணா அவன் ஃப்ரெண்ட் வந்து எல்லா உண்மையும் சொல்லிட்டான்ல, இப்போ வந்து கரெக்டாக யார் அதை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபோட்டோ வச்சு அவனுக்கு எந்த ஊர் என்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ உண்மைகள் எல்லாமே தெரிய வந்துச்சுன்னா நம்ம விஜயோட ரியாக்ஷன் எப்படி இருக்கும், நம்ம ராஜேஸ்வரியோட கதை இதோட முடிஞ்சு போயிடும். இதுக்கு மேலே தம்பி நொம்பின்னு சொல்லிட்டு பக்கங்களா வர முடியாதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு கேவலமான கேடுகெட்ட வேலையை யாருமே செய்ய மாட்டாங்க நம்ம ராஜேஸ்வரியை தவிர. நம்ம மல்லி இருந்துன்னு சைலண்டா போயின்னு இருக்காங்க. அப்ப ராஜேஸ்வரி நினைச்சதும் நம்ம மல்லிக்கு போட்ட பிளான் வந்து விஜய்க்கு மாத்தி விழுந்துருச்சு. இது இந்நேரத்துக்கு அந்த மல்லி அப்படியே சும்மா கதர் இருந்துப்பா வாழ்க்கையே நாசமாயிருக்கும், ஆனால் அவ தப்பிச்சிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக பேசின்னு இருக்காங்க. உடனே அதை பார்த்துதான் நம்ம மல்லி அப்படியே உள்ள என்ட்ரி கொடுத்து, அடி பாவீங்களா, நான் செத்தாலும் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமா இருக்கணும், இந்த வீட்டோட சொத்தை திருடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் கேடு கட்டு என்னத்தோட சுற்றின்னு இருக்கீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்க, ஏ இந்த டைம் மிஸ் ஆகிட்டா வேற எதனா பிளான் பண்ணி உன்னை தூக்க வேண்டிய. அப்போ விஜய்க்கு இந்த மாதிரி ஆனது கூட உங்களுக்கு கஷ்டம் இல்லை, ஆனால் என்ன மிஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபீலிங். ஆமாண்டி என் தம்பிக்கே எதனா ஒன்று ஆயிருந்தா கூட அதுவும் எனக்கு கஷ்டம் தான், இருந்தாலும் உனக்கு என்ன ஆகலைன்றதானே எனக்கு கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களோட எண்ணம் எல்லாமே எதில் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சிருச்சு. உங்களெல்லாம் எப்படி எந்த விதத்தில் அடிக்கணுமோ அந்த விதத்தில் அடிக்கணும், அப்போதான் உங்களோட ஆட்டம் எல்லாமே அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்லிருக்காங்க. சொல்ற மாதிரியே செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்ற ஒரு கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன் தான் நம்ம மல்லி தொடர் இப்போதைக்கு பாதையை தொடர்ந்து போயின்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, என்னென்ன பிரச்சனைகள்லாம் கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்து ஒன் பை பார்த்தா தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. எது ஒன்று எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சோம்னா வாழ்க்கையில ஒண்ணுமே பண்ண முடியாது. வாழ்க்கைன்றது ஒரு வட்டம், அந்த வட்டத்துல எந்த நேரத்துல இப்படியும் செய்யலாம் அப்படியும் செய்யலாம், எல்லாத்தையும் நாம சகஜமா எடுத்துக்கிட்டு போனா மட்டும் தான் வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு ஐயோ இப்படி நடந்துச்சு ஐயோ அப்படி நடந்துச்சுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றதுனால ஒரு யூஸ் இல்லைங்க. இப்போதைக்கு நம்ம மல்லி பண்ணது கரெக்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மல்லி பண்ணது 100க்கு 100% கரெக்டு தாங்க. அவங்கள பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு அவங்க மூஞ்செல்லாம் ஒட்டிக்கிறாங்க. அவங்க இருந்து இதுக்கு மேலே அந்த தப்பை நாங்கள் பண்ண மாட்டோம், என்ன மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு கதறி கதறி எழுறாங்க. நீங்கள் தப்பு பண்ணலை, மிகப்பெரிய பாவம் பண்ணியிருக்கீங்க, இதில் எதனா விஜய்க்கு மட்டும் ஆயிருந்துச்சு உங்களை அடுத்த செகண்ட் நான் உயிரோட விட்டு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல அந்த சமயத்தில் கரெக்டாக நம்ம அரவிந்த் வந்துடுறாரு. அப்போ இதெல்லாம் இவங்களோட பிளான் தான் மல்லி, அப்போ நான் தான் இதை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு கில்ட்டியாக இருந்தேன், அப்போ இவங்க தான் நான் எல்லாத்துக்கும் காரணம், உங்களை சும்மா விட மாட்டேன், உங்களை சும்மாவே விட மாட்டேன், உங்களுக்கு சரியான ஆட்டத்தை நான் கற்று தர போகிறேன், அப்போ தெரியும் அந்த மல்லி அரவிந்த் யாருன்னு சொல்லிட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். அந்த வீட்டுக்கு வந்ததே அரவிந்தும் விஜயும் மறுபக்கம் மல்லியும் சேர்த்து வைக்கணும், அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சந்தோஷமா இருக்கிறத பார்க்க தான். அந்த சந்தோஷமான விஷயம் மட்டும் நடக்கலை, நான் சும்மாவே இருக்க மாட்டேன், இன்னைக்கு நடக்க தான் போகுது, ரெண்டுல ஏதோ ஒன்று தெரியதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே திமிரா ஆணவமாக அவர் பேசுறாரு. அதை பார்த்ததும் இவங்களுக்கு ரொம்பவே ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கும். அப்படியே நடிக்கிறாங்க ஒரு பக்கம், ஐயோ அரவிந்த் சார் அரவிந்த் சார் தெரியாம பண்ணிட்டேங்க சார், மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. டே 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 உலக மகா நடிப்புடா, இதெல்லாம் எங்களுக்கு நல்லாவே தெரியும், எங்கெங்க வச்சு எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நல்லாவும் தெரியும், எப்படி பண்ணணும்னு தெரியும். கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எவனுக்கு இதெல்லாம் பண்ணீங்களோ எல்லாருக்கும் சேர்த்து வச்சு அடிக்க போற கூட்டம் அப்புறம் தெரிய போகுது இந்த அரவிந்த் யாருன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயம் விஜய்க்கு தெரிஞ்சுன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் சொல்ல மாட்டீங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், ஏன்னா உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியுமே அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. ஆனால் சொல்ல வேண்டிய நேரம் வந்துச்சுன்னா அந்த நேரத்தில் நான் சொல்லியே தருவேன், அப்போ உங்களோட ஆட்டம் எல்லாமே அடங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசின்னு இருக்காங்க. எப்போ என்ன பண்ண போகிறாங்க ஏது பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல, எதனா பிரச்சனையை கொண்டு வந்து விட்டுற போகிறாங்க, பிரச்சனையை விலைக்கு வந்து கூட்டின்னு வந்து விட்டுற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பயமாகவும் பதட்டமாகவும் இருக்குது. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கைன்னா அந்த மாதிரி 1000 பிரச்சனை வரும், எல்லாத்தையும் நாம கடந்து போனால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதை விட்டு ஐயோ குத்துதே குடையுதே இப்படி பண்ணியிருக்கலாமே அப்படி பண்ணியிருக்கலாமே சொல்லிட்டு திங்க் பண்ணுறதுனால ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. இப்போ நம்ம மல்லி விஷயத்தில் அப்படிதான் இருக்குது. வெண்பா கதறி கதறிடுறாங்க, எங்கள் அப்பாவை மட்டும் இப்படி பண்ணாங்க, என் கையில் கடிச்சாங்க, அவனுங்களை அவ்வளோதான், இப்போவே போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் கோவப்படுறாங்க. ஆமாம் வெண்பா சொல்கிறது கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மல்லி சொல்லுவாங்களான்னு பார்த்தா மல்லி எதுவுமே சொல்ல, ஏன்னா இதில் அரவிந்த் சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நேரம் நினச்சிருந்தாங்க. ஆனால் உடனே அவங்க பண்ணது எல்லாமே தெரிய வந்து அரவிந்தே வந்து இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மல்லிகை சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நான் அரேஞ்ச் பண்ணவங்க ஃபஸ்ட்டு வரவே இல்லை, இது வேற யாரோ அப்படின்னா அந்த வீட்லேயே யாரோ நம்மளுக்கு பின்னாடி வேகு பார்த்து நம்மள இதை வச்சு நம்மள அடிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிருக்காங்க, யாரா இருக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணுறாங்க. கண்டிப்பாக இது யாரா இருக்க வாய்ப்பு இல்லை, ரஞ்சிதோ ராஜேஸ்வரி இவங்க ரெண்டு பேரை தவிர வேற யாரா இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, அவங்க ரெண்டு பேர் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இவங்களே திங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, இதுக்கப்புறம் இவங்க இந்த பிரச்சனை மீண்டும் தலையிடுவாங்களா தலையிட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பான ஒரு தொடராகவே நம்ம மல்லி தொடர் போயின்னு இருக்கு. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.